Welcome to serial neram. இன்றைக்கி நவம்பர் 25 அன்றைக்கி நடந்ததை பார்ட் 3 பார்க்க போகிறோம். எடுத்தோடனே சுந்தரியோடைய வீட்டை காமிக்கிறாங்க. வீட்டில் வந்து அப்பத்தாவும் அவங்களோட பையன், அப்புறம் அவங்க சுந்தரியோடைய மாமா எல்லா பேரும் இருக்காங்க. அந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்க, அவங்க அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, எல்லா பேரும் இருந்து பேசிகிட்டே இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது எங்கே சுந்தரியை காணோம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது சுந்தரி வராங்க. என்ன சுந்தரி இப்படி மேக்கப் போடாமல் இருக்க, நாங்கள் எல்லாம் மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டோம், நீ கொஞ்சம் கூட மேக்கப் போடாமல் இருக்கியே அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் அத்தா என்னப்பா இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, இல்லை அப்பத்தா நம்மளுக்கு எப்போயுமே இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, அதெல்லாம் கிடையாது, நீ போய் மேக்கப் போட்டு வா அப்படின்னு சொன்னோடனே, வா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலினியும் இன்னொருத்தவங்களும் உங்கள் ரெண்டு பேருக்கு தான், நீங்கள் ரெண்டு பேர் தான் எனக்கு, இவங்க ரெண்டு பேர் தான் மேக்கப் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொன்ன உடனே, வா வா சீக்கிரம் மேக்கப் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி சுந்தரி கேட்குறாங்க. கேட்ட உடனே, எல்லாமே அவசரம் தான், வாங்க மேக்கப் போடுறதுக்கு அவசரம், ரொம்ப லேட் ஆகும்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே கூப்பிட்டு போகிறாங்க. சுந்தரியை மேலே கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷங்க, 10 நிமிஷம் இல்லை, அப்படியே கூப்பிட்டு போயிட்டு அப்படியே உடனே அவங்க மேக்கப் போட்டுட்டு அப்படியே படிக்கட்டுலேருந்து இறக்கி வரும்போது எல்லா பேரும் சுந்தரியை பார்க்குறாங்க. அவங்க அப்பத்தா ஃபஸ்ட்டு பார்க்குது. ஃபஸ்ட்டு பார்க்குறது அப்படியே ஸ்லோ மோஷனில் கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்கிறாங்க. ஆஹா இவ்வளோ அழகாக இருக்கலே நம்ம சுந்தரி, இன்றைக்கி தான் இப்போ மேக்கப் நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. அப்படியே மாலினி சுந்தரி கூட நடந்து வராங்க. எல்லா பேரும் அவங்க தாய் மாமா முதற்கொண்டு எல்லா பேரும் சுந்தரி ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. பக்கத்தில் வந்த உடனே, எம்மா நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க தாய் மாமா கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு. சுந்தரியுடைய தாய் மாமா கண்ணில். என்னாச்சு மாமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அப்படி பக்கத்தில் வந்துட்டு, இவ்வளோ அழகாக நீ இருக்கியேம்மா, உன்னை போய் ஒரு அயோக்கியனுக்கு போய் நான் கட்டி கொடுக்கணும்னு நினச்சி கட்டி கொடுத்துட்டேனே, அதை என் தப்பை நினச்சி நானே ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோடனே, மாமா தாய் மாமா நீங்கள் என்றைக்குமே என்னுடைய குலசாமி, நீங்கள் எது பண்ணாலும் எனக்கு நல்லதாக தான் இருக்கும், அதை நீங்கள் நல்லதுன்னு நினச்சி பண்ணீங்க, அது என்னுடைய அன்லக்கு, அது வந்து கெட்டதாக மாறிடுச்சு, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் என்னுடைய சாமி, நீ எது நீங்கள் எனக்கு என்றைக்குமே துரோகம் பண்ண மாட்டீங்க, என்னுடைய குலசாமி நீங்கள் எனக்கு என்றைக்கு நல்லதை தான் செய்வீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சென்டிமெண்ட்டாக பேசினோடனே, சரிம்மா இனிமேல் நீ கவலைப்படாமல், இனிமேல் நீ நினச்ச மாதிரி உனக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அமைய போகுது, வெற்றி வேலன் கூட உனக்கு கல்யாணம் நடக்க போகுது, நீ சந்தோஷமாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண் கலங்கிறது நிப்பாட்டிட்டார். உடனே அந்த அப்பத்தா வந்து சுந்தரி கூப்பிட்டு, சுந்தரி இங்கே வாம்மா, இவ்வளோ அழகாக இருக்க, நீ இவ்வளோ அழகாக இருக்க பொண்ணை உங்கள் அம்மா உன்னுடைய நீ நினச்ச மாதிரி உன் வாழ்க்கையை வாழ போகிற, அதுக்கு வந்து உங்கள் அம்மா பார்த்து வச்சுக்க கொடுத்த இல்லையா, முதல்ல உங்கள் அம்மா வள்ளியம்மாட்ட போய் முதல்ல ஆசீர்வாதம் வாங்குமா அப்படின்னு சொன்னோடனே நேராக வள்ளியம்மையுடைய சுந்தரியுடைய அம்மாவுடைய ஃபோட்டோ காமிக்கிறாங்க. காமிச்சோடனே நேராக போய் அப்போ அப்பத்தா சொல்கிறாங்க வள்ளியம்மா ஃபோட்டோவை பார்த்து, வள்ளியம்மா நீ நினச்ச மாதிரி உன் சுந்தரியை வந்து எல்லாமே சுந்தரி நல்லா இருக்கணும் செய்யணும்னு சொல்லிட்டு நீ வாழ்க்கையில் ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருந்த, ஆனால் இப்போ நினச்ச மாதிரி சுந்தரி நல்ல வாழ்க்கையை வாழ போகிறா, ஆனால் அவளுடைய வாழ்க்கையை வாழ்கிறத பார்க்குறதுக்கு நீ மட்டும் உயிரோடு இல்லாமல் போயிட்டியம்மா அப்படின்னு சொல்லி எல்லாம் ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே சுந்தரியும் பார்த்து, ஆத்தா நீ இருக்கும்போது என்னென்னமோ எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்த, ஆனால் அப்போல்லாம் நான் கஷ்டம்னு நான் நினச்சிருக்கேன். ஆனால் அந்த கஷ்டத்தை கொடுத்ததெல்லாம் என்னுடைய வாழ்க்கை நல்லதுக்காகத்தான் நீ இந்த மாதிரி பண்ண அப்படின்றது அப்போ எனக்கு தெரியாமல் போச்சு. இப்போ நீ நினச்ச மாதிரியே நான் நல்ல வேலைக்கு போய் எல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நல்ல வாழ்க்கையை வாழப்போகிறேன். ஆனால் இந்த வாழ்க்கையை பார்க்குறதுக்கு நீ இல்லையே அப்படின்னு சொல்லி சுந்தரி கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு. கண்ணீர் வந்தோடனே சரி ஓகே கண்டிப்பாக நீ இல்லைன்ற போது இது உன்னுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேரும் அவங்க வள்ளியம்மை கிட்ட இன்றைக்கி எனக்கு இந்த சாமியாக இருந்து எனக்கு இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு நல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் சாமியை கும்பிட்டு நல்லபடியாக வள்ளியம்மைக்கு சுந்தரியுடைய அம்மாவை கும்பிட்றாங்க. இதோடைய 25 நடந்த பார்ட் 3 முடிஞ்சு போச்சு. நான் அடுத்து 26 என்ன நடந்துச்சு அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப மிக்க மிக்க நன்றி. Thank you for all subscribers. Thank you.